ம் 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 மா சொல்லிக்கலாம்ல ஃபங்க்ஷன் வரும்னு.
என்ன பாருங்கம்மா, ரொம்ப நார்மல் ட்ரெஸ்ஸில் வந்திருக்கேன்.
மா எனக்கு அந்த பிரச்சனைலாம் இல்லை. ஆனால் எப்பவும் போல் மாடல் ட்ரெஸ் தான் பண்ணியிருக்கேன்.
யார் நீ? அம்மா, அவனை கொஞ்சம் நல்லா பாருங்களேன். அவன் கையில் மட்டும் கொஞ்சம் குச்சும் தலையில் ஒரு துண்டும் கட்டினேன்னு வைங்களேன், நல்லா மாடு மேய்க்கிறவங்க மாதிரி இருப்பான். இவன் மாடனா இருக்கானா?
ம்.
மாடல்னா என்னன்னு தெரியாத ஃபேமிலிக்கு கொலாபரேஷன் பண்ணது என் தப்பு தான். It's okay. உள்ள என்ன ஃபுட்டு, வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
ரெண்டு பேரும் உள்ள வாங்க, தெரியும்.
சிக்கன் லெக் பீஸ் இல்லைனா அகிலோட லெக்கு இன்னாவது.
இல்லனா
இல்லைன்னா கால் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். என்னடா தம்பி?
இது ஒன்றும் கல்யாண மண்டபமே இல்லை, இது ஒரு ஹோல்சேல் மார்க்கெட். இங்க சைனா ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கிடைக்குதாம். நம்ம ஷாப்பிங்க்கு வந்திருக்கோம். சென்னையிலேயே சைனா. வாங்க போய் பார்க்கலாம். இந்த பாரு, இன்னும் ஒன் ஹவர் தான் கடை இருக்கு, சீக்கிரம் வாங்க போலாம்.
ம்
எவ்வளோ பெருசா இருக்கு. அடடா, சைனாவே இங்க இருக்கே. ம், பர்ஸை காலி பண்ணிருங்க போல இருக்கே.
வாங்க மேம், என்ன வேணும்?
பார்க்கலாம். ம் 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 எங்கள் மூணு பேருக்குமே மூணு வித்தியாசமான பொருள் வேணும்.
ம்
Okay.
So follow us.
என்ன சொல்கிறாங்க? ஏ ஓ, எங்கேருந்து தான் வருதுங்களோ இதெல்லாம்.
ப்ரோ, இந்த வெஜிடபிள் எவ்வளோ ப்ரோ?
செட்டு வந்து நூற்றி அறுபது ரூபா மேம்.
ஏ,
நூற்றி அறுபது.
மார்க்கெட்லேயே கிலோ இருபது ரூபா தான். இந்த ரெண்டு பீஸுக்கு நான் நூற்றி இருபது ரூபா கொடுத்து வாங்கணுமா? சரிதான், இந்த ரேட்லலாம் நீங்கள் காய்கறி விற்றீங்கன்னா நாங்களாம் அப்படியே வெஜிடேரியனாக இருக்கிறது. அதான் எல்லாம் அப்படியே நான்வெஜ்ஜுக்கு தாவுறாங்க. நான் வேறு ஏதாவது பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
ப்ரோ.
ஆ ஆ இதோ வரேன்.
ம், பரவாயில்லையே, கம்மியாக தான் இருக்குது.
ப்ரோ இது பெட்ரோலா இல்லை டீசலா?
ப்ரோ, இது பெட்ரோல் கிடையாது, கரண்ட்டில் ஓடுற காரு.
ஓ, அப்போ இது ஓடாது.
கண்டிப்பாக இது கரண்ட் இருந்தால் ஓடும் ப்ரோ.
அப்போ என்ன இது ஓடலைன்றீங்க?
புரியலையே.
ம் ஃபேன் வருதா?
ம்
அங்கே பாருங்க, லைட் வருதா?
ஆ
லைட்டு கம்ப்யூட்டரு எல்லாம் எப்படி வருது? கரண்ட்ல தானே?
ஆமாம்.
அப்புறம் இந்த கார் ஓடாம இங்கே நிற்கிது?
என்ன ப்ரோ சீட்டிங்கா?
ஐயோ bro.
Bro chill chill. Current car வேணாம், நான் பெட்ரோல் காரை பார்த்துக்கிறேன்.
அண்ணா இங்கே வாங்க.
ஆ இதோ வரேம்மா.
உங்ககிட்ட all shapes of water bottles இருக்கா?
ஆ இருக்குமா.
ஓ, ஹார்ட், பஸ்,
ம் இதோ.
ஏரோப்ளேன்.
ம் இருக்குது. இங்கே நிறைய கலர்ஸும் இருக்குது, நிறைய டிசைன்ஸும் இருக்குது.
அப்படியா? ராக்கெட்ல? சிச்சில் ப்ரோ, நான் அப்பெல்லாம் கேட்க மாட்டேன். I know
இவ கொஞ்சம் பரவாயில்ல போல்.
எல்லாம் ஓகே. பட் இப்போ நான் வாக்கிங் போகிறேன்னு வச்சுக்கோங்க, அப்போ எந்த வாட்டர் பாட்டில் ஷேப் நீங்கள் எனக்கு தருவீங்க?
சரி, ஃபுல் ஃபேமிலி இப்படி தானா?
நோ நோ, அவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் ஐக்யூ லெவல் கம்மி. You know way family.
ஓ ரொம்ப நல்லா தெரியுதுமா.
இது என்னது? ஓ, ரோலிங் சேரா? ம் ம் நல்லா தான் ரோல் ஆகுது.
அம்மா இந்த சேர்ல உட்காருங்களேன்.
ஏன்?
உட்காருங்கம்மா.
ம் ம்
அம்மா லெஃப்ட் போதா ரைட்டு போதா?
போது. ஹே, என்ன பண்ற?
நல்லா போதா லெஃப்ட் ரைட்டு? அம்மா ரோலிங்கில் போதா?
என்னடா நல்லா இருக்கு.
நல்லா இருக்காம்மா?
என்னடா இது எதுக்குடா?
இது வாங்கிடலாமா? வீட்டில் நீங்கள்
ம்
ஒரு பக்கத்தில் இருக்க தண்ணி பாட்டில் இருந்தால் கூட என்ன தான் கூடுங்க.
ம்
இப்போ இந்த சேர் வாங்கினா நீங்களே தள்ளி தள்ளி போய் எடுத்துக்கலாம்ல.
இங்க வாயேன். இந்த வயசுல என்ன கலாய்க்குது மோனு.
ஆ
அம்மா இங்கே வாங்களேன்.
என்ன என்ன
ம் ம்
ஃபேக் நெயில்ஸா?
ம்
ஆழியா, இந்த வயசுல இதெல்லாம் வாங்கி தர மாட்டேன்னு உனக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். சும்மா சும்மா என்ன கேட்கக்கூடாது. ஐயோ, ஒட்டிட்டியா?
சாரிம்மா,
அடி பாவி,
சும்மா எடுத்து வச்சு பார்த்தனா ஒட்டிக்கிச்சு. இங்கே பாருங்க, வரவும் மாட்டேங்குது. இதுக்கு மட்டும் பில் போட்டுருங்கம்மா.
அட்டிங், இது என்ன புது டெக்னிக்கா? நல்லா என்ன ஏமாத்தி வாங்குதுங்களே.
வாடா.
நீ எதுவும் ஃபீல் பண்ணாதடா.
ம்
அவங்க பார்க்குறத பார்த்தா பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குற மாதிரி தான் தெரிறாங்க. கஸ்டமர்னா அப்படி இப்படி தான் இருப்பாங்க.
புரியுதுடா.
வெயிட் பண்ணி பாரு, நீ நமக்கு லாபம் தான்.
நானும் அதனால தான் பொறுமையாக இருக்கேன். வா போகலாம்.
சரி வா போகலாம்.
வாங்கிறது ஒரு பொருள், இது க்யூ வேறு.
ஆழியா ஃபேக் நீல்ஸ் அப்பவே பில் போட்டோம். ஏண்டா இப்போ இந்த ஒரு ரப்பர் பேண்ட் டப்பா பில் போட இவ்வளோ தூரம் நிற்கணுமா? வச்சுட்டு போயிடலாமா?
அம்மா எனக்கு இது வாங்கி தாங்கம்மா.
ஐயோ சரி வாங்கி தரேன், நீ லைன்ல நின்னு நான் கீழே பார்த்துக்கிறியா? சேஃப்டி பின் எடுக்க மறந்துட்டேன்டி, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி நான் பார்த்துக்கிறேன், ஆனால் கண்டிப்பாக எனக்கு வாங்கி தரணும்.
ஏ வாங்கி தரேன், பார்த்துக்கோ. சும்மா
ஆழியா
என்னடா
சுச்சு ஓடுது.
அதுக்கு இது வேறையா? சரி அம்மா வரத்துக்குள்ளே போயிட்டு வந்துடுவேல.
ம்
அண்ணா
ஏ அவர்கிட்ட கேட்குறேன்,
ரெஸ்ட் ரூம் எங்கன்னு
நம்மளே கண்டுபிடிக்கலாம். எப்படி ஐடியா?
அப்படியா சொல்கிற?
யோசிக்காத, வா போகலாம், சுற்றி பார்த்துட்டே போகலாம்.
சரி ஆனால் அம்மா வரத்துக்குள்ளே ரிட்டன் வந்துடுறோம்.
வா வா எல்லாம் பார்த்துக்கலாம்.
போடுற அதெல்லாம் செம்மையாக இருக்குல்ல.
ஏ அது பாரு, செம்மையா இருக்குல்ல.
ம் எல்லா ஷேப்லேயும் லைட்ஸ் இருக்குடா. இங்கே இங்கே பாரு.
பிரதர் டோட்டலாக ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சு. ஆ சேஞ்ச் நான் தரேன் பிரதர், தாங்க.
எங்க போச்சுங்க ரெண்டும் காணோம். நிக்கிதான்னு பாரேன். இன்னும் மூணு பேர் இருக்காங்க, அதுக்குள்ள எப்படியாவது அதுங்க தேடி கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வந்துடுறேன்.
டேய் சீக்கிரம் வாடா.
ஏய் உன்னை நான் எங்கெல்லாம் தேடுறது? லைன்ல நிக்க சொன்னா எங்க பொண்ணு நீ?
அம்மா இவன் தான்மா பாத்ரூம் போகணும்னு சொல்லிட்டே இருந்தான்.
அகில் வெளில வா. ஏண்டா உன்னை எங்க நிக்க சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ என்னடா
ஐயோ.
ஐயோ.
இருட்டாயிடுச்சு, வா போய் பார்க்கலாம்.